வந்து சண்டே சண்டேனால நம்ம எப்போயும் சமையல் வீடியோ தான் போடுவோம். இன்றைக்கி சமையல் வீடியோ இல்லை. இன்றைக்கி ஸ்ரீராம நவமின்றதுனால நாங்கள் பக்கத்தில் உள்ள கோயிலில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருந்தேன் நான். அங்கே பாருங்கள், சாமிக்கு வெண்ணெய் அலங்காரம் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க அலங்காரம்லாம். அங்கே வந்து பிள்ளையார், முருகர், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் இருக்காங்க. மூணுத்துக்குமே நல்லா இன்றைக்கி வெண்ணெய் அலங்காரம் பண்ணிவிட்டு நல்லா அபிஷேகம்லாம் காலையிலே பூஜைலாம் ஆகிடுச்சி. அதுக்கப்புறமா நாங்களும் ஒரு பதினோரு மணிக்கா போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். சாமி கும்பிட்டுட்டு அங்கே கோவிலே பிரசாதமாக நீர் மோர் பானகம், இந்த கோசம்பரின்னு சொல்கிறது எல்லாமே கொடுப்பாங்க. நம்ம எங்கள் ஊரில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே பந்தல் போட்டு இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு நீர் மோர் பானம் இதெல்லாமே கொடுப்பாங்க. மற்ற ஊருங்களையும் இந்த மாதிரி செய்கிறா செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் சாமியும் பார்த்துட்டு சாமியும் கும்பிட்டு பிரசாதமும் வாங்கிட்டு நாங்கள் சூப்பராக வீட்டுக்கு வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த சாமியை பார்த்து கும்பிட்டுக்கோங்க, வேண்டிக்கோங்க உங்கள்.